வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Marma Maaligai. எழுதியவர் கோட்டயம் புஷ்பநாத். குரல் வடிவில் Kalyanaraman G. Marma Maaligai, அத்தியாயம் 1. அந்த இடத்தை பத்தி தான் சொன்னேன், அந்த மனிதர் நண்பரிடம் சொன்னார். சஹ்யாத்ரி மலைத்தொடரின் வடக்கு பகுதியில் உள்ள மலைச்சரிவுக்கு அவர்கள் வந்து சேர்ந்து 2 நாட்கள் கடந்துவிட்டன. எந்தவிதமான நோக்கமும் இன்றி சும்மா சுற்றி பார்ப்பதற்காக வந்தார்கள் அவர்கள் இருவரும். ஒருவர் சரித்திர ஆராய்ச்சியாளர், மற்றவர் விஞ்ஞானி. சமீபத்தில் மாத இதழ் ஒன்றில் வெளியாகியிருந்த ஒரு செய்தியின் அடிப்படையில் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டனர். செய்தி இதுதான். மலைகளின் அடிவாரத்தில் நாகரிகத்தில் பண்படாத காட்டு மனிதர்கள் வாழ்கின்றனர். அவர்களுடன் தென்பகுதியிலிருந்து வந்த மனிதர்கள் சிலரும் வசிக்கின்றனர். அங்கு ஏராளமான நிலம் இருக்கிறது. எனவே அங்கிருக்கும் ஒவ்வொருவரின் வீடும் மிகுந்த இடைவெளியுடன் காணப்படுகின்றன. அந்த மலையடிவாரத்தை ஒட்டி வட்டமாகச் செல்லும் அகலம் குறைந்த பாதையில் மாட்டு வண்டிகள் செல்கின்றன. இரவு நேரத்தில் அந்த வழியாக பயணம் செய்பவர்கள் மிகவும் குறைவு. வெகு காலமாக அந்த இடத்தை பற்றி சொல்லப்பட்டு வரும் நம்ப முடியாத கதைகள் அவர்களை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. அவை தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து சொல்லப்பட்டு வரும் கதைகளும் கூட. மூட நம்பிக்கைகளில் ஆழ்ந்திருந்த சுற்றுப்பட்டு கிராமவாசிகள் அவற்றையெல்லாம் உண்மை என்று கண்ணை மூடி நம்புகின்றனர். 200 வருடங்களுக்கு முன் சால்வின் என்ற வெள்ளைக்காரர் ஒருவர் அந்த பகுதிக்கு வந்தார். அந்த இடத்தில் பிரம்மாண்டமான பங்களா ஒன்றை கட்டினார். அந்த பங்களாவுக்கு தேவையான பொருட்களை கிழக்கு பகுதியிலிருந்து கொண்டு வந்தார். மலையின் பக்க பகுதிகளை சமப்படுத்தி வாகனங்கள் கடந்து வரத்தக்க வகையில் அவர்தான் முதன்முறையாக பாதை அமைத்தார். கட்டட வேலை முழுமையடைந்ததும் அந்த பாதையை வெள்ளைக்காரர் சரிவர பராமரிக்காமல் விட்டுவிட்டார். வேறு எவரும் அந்த பாதையை பயன்படுத்த சந்தர்ப்பமும் இல்லாமல் போனது. இதன் பின்னணியிலிருந்த ரகசியத்தை பற்றி ஏராளமான கதைகள், வதந்திகள் உலவுகின்றன. சால்வின் துரைக்கு மனைவி ஒருத்தி இருந்ததாகவும் சொல்கிறார்கள். அவள் வெள்ளைக்காரிதான் என்றும் இல்லை நம் ஊர்க்காரிதான் என்றும் ஆட்கள் கட்சி கட்டிக்கொண்டு விவாதிக்கவும் செய்கின்றனர். ஆனால் இளந்தலைமுறையினர் இதை பற்றியெல்லாம் அதிகமாக பேசிக்கொள்வது இல்லை. ஏறத்தாழ அவர்கள் அதையெல்லாம் மறந்துவிட்டது மாதிரிதான். அந்த மலையடிவார பகுதியில் தங்கப் புதையல் இருப்பதாகவும் அதை கண்டுபிடிப்பதற்காக துரை வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திக்கு ஆதாரமாக அந்த மலைச்சரிவின் பல பகுதிகளில் பெரிய பெரிய குழிகள் இன்றும் உள்ளன.
அந்த குழிகளிலிருந்தெல்லாம் தங்கம் எடுக்கப்பட்டு விட்டதாகவும் அந்த பகுதியில் உள்ளவர்கள் நம்புகின்றனர். ஆனால் கிணறு போல் மிகவும் ஆழமாக இருந்த அந்த குழிகளுக்குள் இறங்க எவருக்குமே தைரியம் ஏற்படவில்லை. அதற்குள் தங்கப் புதையலை பாதுகாத்த பூதங்கள் குடியிருக்கலாம் என்று நம்பி பயந்தனர். இன்னும் சொல்லப்போனால் தங்கப் புதையலை எடுத்துவிட்ட குழிகள் வேறு, பூதங்கள் ஒருவேளை கோபத்துடன் இருக்கலாம். சுமார் 5 வருடங்களுக்கு முன்னால் அங்கு ஒரு சம்பவம் நடந்தது. அது அங்கிருந்த மொத்த பேரையும் நடுங்க வைத்தது. அத்துடன் எப்படிப்பட்டவரும் நம்ப முடியாத கதைகளுக்கு கூட உயிர் கிடைத்தன. அதுவரை கட்டுக்கதைகள் என்று நினைக்கப்பட்டவை உண்மைதான் என்று நம்பும் அளவு பேசப்பட்டன. இளைஞர்கள் மத்தியில் பெரியவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கத் தொடங்கினர். அதற்கு காரணம் அவற்றை அந்த பெரியவர்களே அவிழ்த்து விட்டதுதான். சம்பவம் இதுதான். அது ஒரு வெள்ளிக்கிழமை. கிராமத்தில் வெகுநாளாக வசித்து வரும் டேவிட் என்கிற விவசாயி. இவர் முன்னொரு காலத்தில் ரயில்வேயில் டிரைவராக இருந்தார். வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆனதும் குடும்பத்துடன் இந்த கிராமத்துக்கு குடிபெயர்ந்தார். நகரில் அவருக்கென்று 5 சென்ட் நிலம் இருந்தது. அது அவர் அப்பா வழிச் சொத்து. அதையும் விற்றுவிட்டு கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். டேவிட் ஆங்கிலோ இந்தியர். ஜெயின் என்கிற மகள் ஒருத்தியும் மனைவியும் தான் அவரது குடும்பம். இரவு நேரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தார். பட்டணத்திலேயே பிறந்து வளர்ந்தவராக இருந்ததால் டேவிட் எப்படிப்பட்ட நள்ளிரவிலும் நடந்து வருவது வழக்கம். அன்று வரை அவர் அதை பயப்படக்கூடிய ஒரு
Sample complete. Ready to continue?